உயர்கல்வியா இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க எங்கேயும் இல்லை என்று சொல்லல இப்ப இது வந்து சமகிரக சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் கெட்டு வந்து அது எல்லாமே தேசிய கல்வி புதிய கல்வி அதை நோக்கி அது உருமாறி இருக்கு மாறி இருக்கு சர்வ மாறி இருக்கு ஸோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பிஎம்சி பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க சமகரக சிக்ஷா பண்ட் எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு பயன்படுத்த முடியும் புதிய கல்வி கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அவங்க திருச்சு மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுத்து மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியா மேடம் ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் மேடம் ஏசர் வந்து இல்லைங்க மேடம் ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அது வந்து மத்திய அரசு மேற்பார்வையில் நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்தில் குரூப் ஆஃப் என்ஜிஓஸ் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ஜிஓக்கால் அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துகிறாங்க அதனால் மத்திய அரசு நேரடியாக நடத்துகிறாங்கன்னு சொல்கிறதே தப்பு இது எப்படின்னாங்க எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பற்றி குறை சொன்னால் நான் டேட்டாவே மாத்திரேன் அப்படிங்கிற அளவில் தான் அக்கா கனிமொழி அவர்களுடைய பேச்சு இருக்குது ஏசர் அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துறாங்க ஏ எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பத்தி சரியா சொல்லியிருக்காங்க சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல போட்டுக்கிறாங்க எங்க கல்வியில லேக்குன்னா இருக்குன்னு பின்பாயிண்ட் பாயிண்ட் பண்ணும் இவங்க ஏசரியே அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் ஸோ இன்னைக்கு கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்க இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்கள் நடத்துவோங்கிறாங்க அந்த அமைப்பும் இதே தானே வரும் ஏன்னா ஏசர் எல்லாமே ரெக்கார்டட் எடுத்தானுங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க

எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாங்க ஒரு கேள்வியில் கேட்குறீங்க ஒரு பதில் சொல்கிறாங்க நாங்கள் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம் கட்சியில் தொண்டர்களாக இருக்கிறோம் எங்கள்கிட்ட ஒரு கேள்வி எல்லாருடைய நோக்கமும் திமுகவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வீட்டுக்கு வீட்டுக்கு நடந்துகிறாங்க மாற்றங்கிறதுக்கு இல்லை காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்குது எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் அன்னைக்கு ஆக்ரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக தான் மாற்ற கொண்டு போகிறாங்க ஆனால் திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் இருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமாக பார்க்குறாங்க பாஜக வளர்த்து கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமாக பார்க்குறோம் கடுமையாக உழைத்து கொண்டு இருக்கிறோம் இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடும் இன்னும் வரல வரும்பொழுது எல்லாம் பேசுவாங்கண்ணா என்டிஏ எப்படி இருக்கும் என்டிஎம் அமைப்பு எப்படி இருக்கும் இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே நீங்கள் பேசும்போது எங்கூட பொள்ளாச்சியில் இருந்தாங்க அண்ணன் டிடிஏ வரைக்கும் பத்திரம் பண்ணி சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும் அப்ப என்டிஏ வந்து வலிமை அடைஞ்சிட்டு இருக்காரு எந்த மாற்று கருத்து இல்லைங்களா சோ வருகின்ற நேரத்துல என்டிஏ எப்படி இருக்கும் அது யார் இருப்பார்கள் என்று பேசுவாங்க ஆனா சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் என்னன்னா முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோ சந்தேகம் இருக்கு காலையில வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுறாரு மொழி யாருமே திரிக்கலையா தமிழ் தமிழ் தமிழகத்துல தனியார் பள்ளிக்கூடத்துல எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுகிறோம் இன்ஃபேக்ட் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட அதிகமாக இருக்காங்க நம்ம சொல்கிறோம் அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்கில்லையா நாம் சொல்வது அரசு பள்ளியில் மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதீங்கன்னு நம்ம சொல்கிறோம் தனியார் பள்ளியில் மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்கள் உங்கள் கொள்கையை திரிக்கிறேன்னு ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும்பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது போலதான் எங்களுக்கு நாங்க எங்கேயும் திணிக்கலீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது அது இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ் தான் நீங்க எடுத்து படிக்கணும்னு சொல்லிருக்கோம் ஏற்கனவே நாங்கள் பதில் சொல்லியிருக்கோம் கேந்திரிய வித்யாலய பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்கள் தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திர வித்யாலய பள்ளியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்லேயே அமைச்சர் பதில் சொல்லிட்டாங்க குறைந்தபட்சம் ஒரு கிளாஸில் மாணவர் செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்கள் படிக்கணும் இருபது பேர் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூலில் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனை அவங்க சொல்லலாமே எத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அது மத்திய அரசு இவங்களே ஆஃபர் பண்ணலாமல்ல மத்திய அரசு என்ன சொல்றாங்க நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திர வித்தியாலயம் மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல நாம் சொல்லிய கேந்திர வித்தியாலய தமிழே சொல்லிக் கொடுக்கல ஏன்னா நீங்க பிரஸ் மீட்ல கேந்திர வித்தியாலய தமிழ் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்றாங்க ஏன்னா அங்கே அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பிலிருந்து அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாமா அப்படிங்கிறது என்னோட தொடர் குற்றச்சாட்டு நேற்று வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது யாரோ கூப்பிடுறாங்க எதற்காக இதுல அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு நினைக்காம உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி ஆனா அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்க கூப்பிடுறீங்கன்னா பொண்ணு யாரு மாப்பிள்ள யாருன்னு தெரியும் நம்ம போறோம் எந்த குடும்பம் தெரியும் அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குமே தெரியாது டீலிமிட்டேஷனை பத்தி யாரு சொன்னா டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் சொல்லவே இல்லை டீலிமிட்டேஷனுக்கு கமிஷனும் போடுங்க எப்ப டீலிமிட்டேஷன் நடக்கும் யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம் வாணிக்காரர் எல்லாரும் போறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கற்பனை ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க நானே நான் வந்து அண்ணன் சொல்றேனே சொல்றேன் ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போறீங்க அனைத்தும் கற்பனை ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே தற்போது அந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்பொழுது இந்த மாதிரி டீலிமிட்டேஷனும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்க பொறுப்பு என்னன்னா எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட் நாங்க சொல்ல இருபத்தி இரண்டு சீட்டு தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்லவே வேண்டும் இந்தியாவில் டீலிமிட்டேஷன் வரும் பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில் தான் வரும் சொல்ல வேண்டும் புதிய நாடாளுமன்றம் அமைக்கும் போது கூடுதல் இருக்கை அமைக்கப்பட்டது கூடுதல் இருக்கை அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்கு டீலிமிட்டேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் சொல்லி முடிச்சுட்டாங்க மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்க கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னன்னா எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்கிறோம் எதுவுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங் உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸ் பேச போறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங் ஒரு பேசிஸ் வேணும் இப்போ இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் கிட்டத்த சொல்லிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்பிறார் அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம திசை திருப்பி இன்னொரு இடத்துக்கு தான் அர்த்தம் அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வருமா வரும் எதிர்பார்க்கறீங்க உங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது அக்னாலஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க நாங்கள் எல்லாருக்கிட்டையும் அன்பாத்தான் பழகிறோம் எங்களுக்கு யாரும் யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்தில் நிலைச்சு வரணும் நல்லா வரணும் அப்படிங்கறதுதான் நோக்கம். தேர்தலுக்கு அது எப்படி ஷேப் இருக்கும்? எண்ட்டில யார் இருப்பாங்க? பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்தில் பேசுவோம் மாத்துக்கு வந்த வரவே இருக்கீங்க. நம்ம வரையின்ற பேசுவோம். மேனேஜ்மென்ட்ல அது அனிதா ராதா தேசோட அரியாமைய காடை. انا ईडी கேஸ்ல అరஸ்ட் ஆனாரಲ್ಲ. கேஸ்ல வந்து சார் ஷீட் அவர் மேல போட்றத இல்லை అరஸ்ட் ஆகல. சார் ஷீட் அவர் மேல போட்ருக்கு. அண்ணா அனிதா ராதா தேசோட அரியாமைய காட்டி டீமூக்கா கடையை ஸ்மகல் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து எவிடன்ஸ் குடுத்திருக்கோம் அம்பி திட்டமைன் நீங்க பாருங்க கொக்கெயின் புசு புதுசா கேட்காத வார்த்தையெல்லாம் திமுக காரன் மீனவர் என்கின்ற போர்வையில ஸ்மகிழ் பண்ணி மீனவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி அது தப்பு இல்லையா அப்ப இலங்கை கோஸ்ட் கார்டு வந்து பிடிக்கிறாங்கன்னா நல்ல மீனவர்களும் மாற்றறான் அதைத்தான் நான் சொல்லி காட்டுறேன் திமுக காரன் இதை பயன்படுத்தி திமுக கட்சிக்காரன் கடத்தல்ல ஈடுபட்டிருக்கான் இது அனிதா ராதாகிருஷ்னுக்கு தெரியாதா அங்க இருக்கக்கூடிய எம்பி நவாஸ்கனிக்கு தெரியாதா இங்க யாருமே கடத்தல்ல எந்த விதமான மார்க்கொட்டிக் பொருள் ஹைசியில மாட்டலையா அதற்காக இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில் போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்றாங்க அதனால் இன்னைக்கு திமுகவுனுடைய கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய பார்டர் போலீஸை போட்டு கடத்தல்காரர்களை பிடிக்கிறது அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாம ஏன் இந்த கடத்தல்காரர்கள் நன்ம மீனவர்களுக்கு கெட்ட திரையை ஏற்படுத்துகிறாங்க அது அனிதா ராதாகிருஷ்ணன் தெரியாதா அதனால் ஊழல் பண்ணுறவங்களுக்கு கண்ணு தெரியாதுங்கண்ணா இடி கேஸ் ஒரு நாள் இல்லையா பில்பைன்ஸில் போட்டு வாங்கினார் இங்கே போட்டு வாங்கினார் அதனால் என்ன அறியாமையில் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசிக்கொண்டிருக்கின்றார்